ராஜேந்திர சோழனுடைய மெய்கீர்த்திக்கும் மற்ற அரசர்களோட மெய்கீர்த்திக்கும் நிறையவே வித்தியாசங்கள் இருக்கு. அது என்ன அப்படின்னா, மற்ற அரசர்கள் அவங்க வென்ற நாடுகளோட பட்டியலை மட்டும்தான் குறிப்பிடுவாங்க. ஆனா ராஜேந்திர சோழனோட மெய்கீர்த்தியில மட்டும்தான் அவர் வென்ற நாடுகள் மட்டும் இல்லாம அங்கிருந்து கொண்டு வரப்பட்ட கலைப்பொருட்களும் செல்வங்களும் அதெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருப்பாரு. இவரோட மெய்கீர்த்தியில இன்னொரு சிறப்பு என்னன்னா, எப்பெல்லாம் இவருக்கு புதுசா மெய்கீர்த்தி வெட்டுறாங்களோ அப்பெல்லாம் ஒவ்வொரு வரிகளும் அதிகமாகிட்டே தான் போகுமே தவிர அது குறையாது. ஏன்னா அவர் பல நாடுகள்ல போரிட்டு வென்றுகிட்டே தான் இருந்தாரு. அதனாலதான் அவரோட மெய்கீர்த்தியும் அதிகமாகிட்டே இருந்தது. அவரோட மெய்கீர்த்தியில குறிப்பிட்டிருக்கிற கலைப்பொருட்களும் செல்வங்களும் என்னென்னா, அந்த நாட்டு அரசனோட மணிமுடி, அவங்க அரசியோட மணிமுடி, பண்டாரம்னு சொல்லப்படுற கருவூல செல்வங்கள், குதிரைகளும் யானைகளும் மலை போன்ற அளவுக்கு நவநிதிகளும், அதாவது நவரத்தனங்களும் மற்ற நாட்டு அரசர்களோட பரம்பரை செல்வங்களையும் கொண்டு வந்திருக்கிறாரு. இது எல்லாமே அவர் பொதுவா எல்லா நாட்டுல இருந்துமே கொண்டு வந்தது. ஆனா கடாரத்துல இருந்து மிகச்சிறப்பு வாய்ந்த பொருட்களை கொண்டு வந்தாரு. வாசல்ல இருக்கிற அழகிய தோரணமும் மணிகள் கோர்த்த புதவும்னு சொல்லப்படுற சிறிய கதவுகளையும் கொண்டு வந்திருக்கிறாரு. ஆனா இப்ப அதெல்லாம் எங்க போச்சுன்னே தெரியல.